இறைவனுக்கு நன்றி. இனிய நண்பர்களே, நியூ பேசும் படத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற நல்லாதரவுக்கு நன்றி. இன்றைக்கு திரை விமர்சனத்தில் நாம் பார்க்க இருக்கும் வெப் சீரியஸ் வேடவன். Zee5 வழங்குகின்ற பெரும்பாலான வெப் சீரியஸ் எல்லாமே மிக சிறப்பாகவே தேர்ந்தெடுத்து மிக அழகாக நேர்த்தியாக தருகின்றார்கள். அந்த வகையில் இந்த இன்று வெளியாகின்ற வெப் சீரியஸ் வேடவன். வேடவன் என்றால் வேடன், வேட்டையாடுபவன். சுருக்கமாக இன்னொரு மொழியில் சொல்ல வேண்டும் என்றால் தீயவர்களை வேட்டையாடுகிறவன், என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் என்பார்களே அதுதான். இது ஒரு காவல்துறை சார்ந்த ஒரு என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டுடைய வாழ்க்கையின் ஒரு கற்பனை கலந்த கதை வடிவம்தான் இது என்று சொல்லப்படுகிறது. மிக அழகாக இந்த நேர்த்தியாக உருவாக்கியிருக்கின்றார்கள் இந்த இதை. அதாவது கண்ணாரவிதான் ஒரு வேடவனாக நடித்திருக்கின்றார். அவருக்கு இன்னொரு பெயர் செய்யோன் என்று. அவர் செய்கின்ற அந்த களை எடுக்கின்ற அந்த வேலையை தான் மிக சிறப்பாக செய்கின்றார் கண்ணாரவி. அதாவது அந்த அந்த வேடவன் அவன் அருண்மொழி என்கின்ற கதாபாத்திரத்தில் தான் அதில் வருகின்றார். இவர் ஒரு நடிகர். அவர் தன்னுடைய கேரியரில் சரியான படங்கள் கொடுக்காமல் ஒரு வெற்றியை எதிர்பார்த்து காத்திருக்கும் போது சரியான ஒரு படம் கிடைத்தால் என்ன, நமக்கு போலீஸ் கெட்டப்பில் நடித்தால் நன்றாக இருக்குமா என்று யோசிக்கும் போது ஒருவர் வந்து கதை சொல்கிறார். சரி சொல்லுங்க என்று இவர் என்ன சொல்ல போகிறார் என்று அலட்சியமாக கேட்க, அவர் ஒரு முதல் காட்சி சொன்னதும் எழுந்து உட்கார்ந்து சொல்லுங்க அடுத்தது என்ன என்று சொல்ல ஆரம்பித்து விடுகிறார். அந்த அளவு கேட்க ஆர்வத்தோடு கேட்கின்றார். அப்படி ஒரு நிஜ கதையை அவரிடம் விவரித்து, இதில் நீங்கள் போலீஸாக, அதாவது ரகசிய போலீஸாக, உங்கள் மனைவிக்கு மட்டும்தான் தெரியும் நீங்கள் போலீஸ் என்பது, அதே மாதிரி சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிக்கு மட்டும்தான் தெரியும் நீங்கள் ஒரு வேடவன், வேட்டைக்காரன் என்பது, போலீஸ்காரர் என்பது வேறு யாருக்கும் தெரியாது என்று சொல்ல, சரி என்று ஒரு முதல் ஒரு என்கவுண்டர் சென்னையில் கடற்கரையில் அருகில் ஒரு மிகப்பெரிய ரவுடி, அவரை ஒன்றுமே செய்ய முடியாத அளவுக்கு மிகப்பெரிய ரவுடி, அவரை வேட்டையாடுவதற்காக இவர் செல்கின்றார். வேட்டையாடினாரா, எப்படி ஆடுகிறார்? ஒரு பிச்சைக்காரனைப் போல 3 மாதங்கள் அவரையே ஃபாலோ செய்து பிச்சைக்காரனைப் போல அவரிடமே சென்று பிச்சை கேட்டு அப்படியே அப்படியே ஒரு நாள் நெத்தி பொட்டில் வைத்து அவரை சுட்டு தள்ளிவிடுகிறார்.
தமிழகமே ஒரு மிகப்பெரிய பரபரப்பு தொற்றிக்கொள்கிறது. அடுத்து அவருக்கு தருகின்ற ஒரு வேலை, ஒரு கிராமத்தில் 40 கொலைகளை செய்துவிட்டு நல்லவன் போல அந்த கிராமமே கொண்டாடும் ஒருவனை என்கவுண்டர் செய்கின்ற வேலைதான் அவருக்கு தருகிறார்கள். அங்கு செல்லும் போதுதான், அங்கு சென்று ஒரு பரோட்டா கடையில் இருந்து அவரை வாட்ச் செய்கிறார், கவனிக்கின்றார். கவனித்து ஆரம்பித்து இருக்கும்போது அவரை எப்படி அணுகுவது என்று யோசிக்கும் போது அங்கு அவருடைய மாஜி காதலி, கல்லூரியில் படித்த நாட்களில் பழக்கமான காதலி அறிமுகமாகிறார். அந்த காதலி தன்னுடைய வீட்டுக்கு வர சொல்ல, அவருக்கு கல்யாணமாகிவிட்டது, குழந்தைகள் இருவர் இருக்கின்றனர் என்று சொன்னதும் அவருக்கு ஒரு மகிழ்ச்சியோடு இவர் சென்று பார்க்க போகும்போதுதான் அந்த காதலியின், தன்னுடைய காதலியின் கணவன்தான் அவர் என்கவுண்டர் செய்ய வந்த சஞ்சய் என்பது தெரிய வருகிறது. அதிர்ந்து போகிறார். அவருடைய 2 குழந்தைகளையும் இவரோடு பாசமாக பழகி வருகின்றன. எப்படி இவரை என்கவுண்டர் செய்வது என்று யோசிக்கின்றார். இவரே ஒரு 2 குழந்தைகளுக்கு, ஒரு குழந்தைக்கு தந்தையானவர். 2 குழந்தைக்கு தாயான தன்னுடைய காதலியின் கணவரை எப்படி என்கவுண்டர் செய்வது? ஆனால் அவனை எல்லோருமே நல்லவன் என்கின்றார்கள். பல பள்ளிகளுக்கு சிறுவர்களை படிக்க வைத்ததா சொல்கிறார்கள். இந்த நல்லவனை கொல்வதா என்று இவன் யோசிக்க, அதே சமயத்தில் அவரை என்கவுண்டர் செய்ய வந்தவன் தான் இவன் என்று எப்படியோ அவருக்கு தெரிந்து விடுகிறது. இவரை அவர் கொன்றாரா, அவரை இவர் கொன்றாரா என்பது திரைக்கதையில் நீங்கள் கிளைமாக்ஸில் அது முடிவாகி விடுகிறது. இப்படி இந்த கதையின் மிக நேர்த்தியாக பரபரப்பாக எபிசோடு எபிசோடாக கொண்டு போயிருக்கின்றார் இயக்குனர் பவன். இவரோடு இந்த படத்தை, இந்த வெப் சீரியஸை ஸ்ரீநிதி சாகர் தயாரித்திருக்கின்றார். Z5 team தான் இதை உருவாக்கியிருக்கின்றது. ரேகா நாயர் ஒரு கெத்துள்ள ஒரு ரவுடியின் பொண்டாட்டியாக வந்து சரக்கடித்து மிரட்டுகிறார். அந்த உடல்வாகும் அந்த உடல் மொழியும் சம. அதே போல ஜீவா ரவி, விஷ்ணு ஷாதேவி, பார்வதி, லாவண்யா, ஷாவனிதா ஸ்ரீ, ஐஸ்வர்யா ரகுபதி என்று சிறப்பாக ஒவ்வொருவரும் நடித்திருக்கின்றார்கள். ஒரு அருமையான ஒரு கதைக்களம். எப்படி இவன் வேடவன் அந்த வேட்டையை ஆடினாரா இல்லையா என்பது கிளைமாக்ஸ். பார்க்க பரபரப்பான ஒரு திரைப்படம் போல நம்மை சீட்டு நுனியில் உட்கார வைத்து விடுகிறது. 2 பாடல்களும் கொடுத்திருக்கின்றார்கள். சிறப்பான நடிப்பு, சிறப்பான கிரைம் சப்ஜெக்ட். பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.